ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டாவது சுற்று மழை பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது போலவே வரும் பதினாறாம் தேதி நள்ளிரவு அல்லது பதினேழாம் தேதி அதிகாலைக்குள் நெருங்க வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. ஸோ இது நெருங்கும் பட்சத்தில் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு அதீத கனமழையை கொடுக்க அதிக வாய்ப்பு தெரிகிறது. ஸோ இந்த கனமழை பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடர் மழையாக இருக்கும். ஸோ குறைந்தது இரண்டு நாட்கள், அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வந்து தொடர் மழையாக இருக்கலாம். ஏன்னா இந்த இரண்டாவது சுற்று மழையை வந்து நம்ம முந்தைய பதிவை சொல்கிற இந்த மாதிரி இது கொஞ்சம் தீவிரம் அதிகமாக இருக்கும். ஸோ இது ஏன் தீவிரம் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எம்ஜேஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடல் சார்ந்த அலை வந்து இப்போ வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ இதனால தான் இந்த நிகழ்வு வந்து நம்ம பகுதிக்கு வரும் பொழுது இதை தீவிரப்படுத்தி விட்டுரும். ஸோ இதனால் வந்து வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட அதிக வாய்ப்பு தெரிகிறது. ஸோ ஏன் நான் வந்து வெள்ள பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறேன்னா, நம்ம கடந்த சுற்றுகளில் பார்த்தீங்கன்னா மழைங்க வந்து ஆல்ரெடி நிறைய பேஞ்சிருச்சு. பர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழையை கொடுத்துருக்கு. ஸோ இது குறுகிய நேரத்தில் பேஞ்சாலும் ஏரி குளங்கள் வந்து இப்போல்லாம் நிரம்புற தருவாயில் இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா இதுக்கப்புறம் பெய்யக்கூடிய மழை வந்து என்ன ஆகும்னா நீர்நிலை நிலைகளை இன்னும் அதிகமாக்கி வெள்ளப்பெருக்கை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ அதனால தான் வந்து இந்த சுற்று மழையானது ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது புயலாக வலுவடைந்தாலும் அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்தாலும், ஸோ இது எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் நம்மளுக்கு கனமழை முதல் அதீத கனமழை வந்து டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு எங்கு கரையை கடந்தாலும், உதாரணமாக பார்த்தீங்கன்னா இது தென் தமிழகம் அருகேயோ அல்லது டெல்டா அருகேயோ எங்கு கரையை கடந்தாலும் தமிழகத்தின் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகனமழை உறுதி உறுதி. இந்த நிகழ்வு கரையை கடந்து அரபிக்கடல் செல்லும் வரை இது செல்லக்கூடிய எல்லா பாதையில் உள்ள மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழையை கொடுக்கும். அதற்கடுத்தா அதற்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த பதிவில் சொல்லியிருந்தோம், இந்த சுற்றில் கிடைக்கக்கூடிய மழையும் குறுகிய நேரத்தில் அதிக மழையை கொடுக்கக்கூடியது. நம்ம கடந்த சுற்றை பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச நேரத்திலே வந்து அதிக மழையை கொடுத்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பத்து சென்டிமீட்டர் மழையெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் கொடுத்துருக்கு. ஸோ இந்த சுற்று மழையும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதற்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளில் வந்து பெரும்பாலான மாவட்டங்கள் வந்து வெள்ள பாதிப்பு சந்திக்கலாம். ஏன்னா இப்போ இது வரைக்கும் பெய்த எல்லா மழைகளும் பார்த்தீங்கன்னா அது பெய்த எல்லா மாவட்டங்களையும் நல்ல மழையை கொடுத்து அங்கே உள்ள நீர்நிலைகள் எல்லாமே நிரப்பிடுச்சு. ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொடுக்கக்கூடிய மழை வந்து அந்த நீர்நிலைகளை நிரப்பி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான மாவட்டங்கள் வந்து அதிக மழைக்கான Red Alert வந்து வானிலை மையம் கொடுக்க கொடுக்குவாங்க. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து தங்களை தயார் செய்து கொள்ளணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இப்போ வரக்கூடிய சுற்றுமழை வந்து ஒரு அதிக கனமழை கொடுக்கறனால மக்கள் வந்து தயாராக இருந்து இந்த மழையை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளணும்.